videos நேயர்களே வாங்க, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து நாம் பார்த்தோம்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் செப்டம்பர் மாதத்துக்கான தரிசன டிக்கெட் வெளியிட்டிருந்தாங்க. அந்த தகவலை பார்த்துருந்தோம். இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம்னா, ஒரு திருமலை திருப்பதிக்கு வந்து நாம் வந்து பிளான் பண்ணோம்னா, இன்றைக்கி பண்ணோம்னா நாளைக்குள்ளார எப்படி வந்து ஒரு தரிசனத்தை முடிச்சுட்டு பிளேஸ் பக்கத்தால் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணுறதுக்கு இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன வகையான பிளான் பண்ணலாம், எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து தகவல் வந்து நான் விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல திருப்பதி தேவஸ்தானத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுறப்ப எப்போ எப்படி அப்படிங்கிற புக் பண்ணுறப்ப நான் பிளான் பண்ணி புக் பண்ணிக்கணும். அதாவது வந்து மேக்ஸிமம் வந்து நைட்டு அங்கே மேலே திருமலையிலேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க மேக்ஸிமம் ஈவினிங் இல்லை நைட் டைம் ஸ்லாட்டில் வந்து புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து நைட்டு வந்து மேக்ஸிமம் 10, 10:30க்கு மேலே போனீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் 1 ஹவரில் தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம். நீங்கள் மதியான டைமில் போனீங்கன்னா ஒரு 2 மணி 3 மணிக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸாவது ஆகும் சார். அதனால் நைட்டு புக் பண்ணிவிட்டு ஒரு 11, 11:30 கேட்டு வந்துட்டிங்கன்னா அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு மேலே ஸ்டே பண்ணிவிட்டு தரிசனத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்குது புக் பண்ணுறப்ப. அடுத்ததை நான் புக் பண்ணுறேன். புக் பண்ணிவிட்டு ரெண்டு வே மேக்ஸிமம் இருக்குது. ரெண்டு வேல வந்து சேலம் வழியாக திருப்பதி போவாங்க, இன்னொன்று சென்னை காஞ்சிபுரம் அந்த வழியாக வந்து வேலூர் வழியாக வந்து திருப்பதிக்கு போவாங்க, திருத்தணி வழியாக போவாங்க. இந்த ரெண்டு வழியில் வந்து நம்ம சேலம் வழியாக போகிறவங்க சில பேர் பிளான் பண்ணியிருப்பீங்க. சேலம் வழியாக போகிறவங்களுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து அரூர் ஊத்தாங்கோரை வழியாக போவாங்க, இன்னொன்று வந்து தருமபுரி கிருஷ்ணகிரி வேலூர் போய் போவாங்க. இப்போ அரூர் ஊத்தாங்கோரை வழியில் போகிறவங்களுக்கு மேக்ஸிமம் இப்போ இந்த ஒரு கொஞ்ச நாளாக வந்து அரூர் டு சேலம் வந்து கீழே வந்து 4 வேஸ் வேலையாகிட்டு இருக்குது. அதனால் அந்த ரோட்டில் போகிறத கொஞ்ச நாளைக்கு மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த ரோடு வந்து நல்லா முதல்ல வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது ரோடு. இப்போ இந்த 4 வேஸ் வேலையாகிறதுனால ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக டேமேஜாக இருக்குது. அதனால் தருமபுரி கிருஷ்ணகிரி வழியாக திருப்பதிக்கு சென்றடைஞ்சிருங்க. திருப்பதியை சென்றடைச்சிட்டு ஈவினிங் ஆட்டம் சென்றடைஞ்சிட்டு தரிசனம்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்து எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு என்னென்ன போகலாம், எங்கெல்லாம் போய் இதை பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுங்கள். ஒன்று மேலே இருக்கிற பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு கீழே அலுமேலு மங்காபுரம் ஒரு முக்கியமான இடத்த மட்டும் பார்த்துட்டு போகலாமா, இல்லை மேலே இருக்கிற பிளேஸ் எல்லாம் என்னென்னு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மியூசியம் போய் பாருங்கள். வெங்கடேஸ்வரா மியூசியம் நல்ல பிளேஸு. அடுத்து சிலா தோரணம் கார்டன், அதுவும் நல்லாயிருக்கும். அடுத்தது ராக் கார்டன், இதெல்லாம் நல்லா பார்க்கக்கூடிய பிளேஸு. அடுத்து ஆகாஷ கங்கா, அடுத்து டியர் பார்க், பாபநாசம் தீர்த்தம், அடுத்தது கோகார்மா டேம், அடுத்து ஜபலி தீர்த்தம். இதெல்லாம் வந்து நீங்கள் மேலே இருக்கிற ரெண்டு வழி இருக்குது மேக்ஸிமம். இந்த வழியில் போனீங்கன்னா ஒரு 3 இது பண்ணலாம். மறுபடியும் பாபநாசம் டேம் வழியாக போனீங்கன்னா அங்கே ஒரு 3 டெம்பிள், 3 கோயில் tourist பிளேஸ் பார்க்கலாம். இந்த ரெண்டு வழி தான் மேக்ஸிமம் இருக்குது. இந்த ரெண்டு வழியை பார்த்து முடித்து காலையில் கிளம்புனீங்கன்னா இந்த ரெண்டு வழியை பார்த்து முடிக்கிறதுக்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதியம் 11, 12 ஆட்டம் ஆயிரும். 12 ஆட்டம். அதுக்கு மேலே கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து லஞ்ச் சாப்பிடுங்க. லஞ்ச் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து PS4 ஹோட்டலில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹோட்டல் வந்து மேக்ஸிமம் நானில் எப்போ போனாலும் அந்த ஹோட்டலில் தான் ட்ரை பண்ணுவோம். அந்த ஹோட்டல் வந்து மேக்ஸிமம் நல்ல தரமாக சூப்பராக இருக்கும். அந்த ஹோட்டலில் PS4ல் சாப்பிட்டு அலுமேலு மங்காபுரம் போய் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு 2-3 ஆட்டம் ஆயிரும். 3 ஆட்டம். அதுக்கு மேலே நீங்கள் எங்கேயாவது பக்கத்தால் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வெங்கடேஸ்வர ஜூ இருக்கும். வெங்கடேஸ்வர ஜூவில் போய் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு எல்லா கார்லேயே உள்ளுக்குள்ளார போய் எல்லா பிளேஸையுமே சுற்றி பார்த்துட்டு வரலாம். நடக்க உள்ள தேவையே இல்லை. எல்லா பிளேஸுக்கும் காரே போகுது. காரில் போய் வெங்கடேஸ்வரா ஜூக்கு போனீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் அதாயிரும். 2 ஹவர்ஸ் பார்த்துட்டு மறுபடியும் ஜேர்னிங் கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு சேலம் ரிட்டர்ன் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸ் ஆயிரும். ஒரு 5 கிளம்புனீங்கனாலும் ஒரு 11 ஆயிரம் கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் மேலே பார்க்க வேண்டாம், நம்ம கீழே மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கீழே வந்தீங்கன்னா கீழே வந்தோடனே நீங்கள் காளஹஸ்தி போயிட்டு வரலாம். காளஹஸ்தி, அலுமேலு மங்கபுரம், இஸ்கான் டெம்பிள், அப்புறம் வெங்கடேஸ்வர ஜூ, இதெல்லாம் பார்த்து முடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஈவினிங் ஆயிரும். ஈவினிங் முடிச்சுட்டு கரெக்டாக கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு சேலம் சென்றடைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஏதாவது மேலே ஏதாவது டவுட் உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தகவல் வந்து சேரும். ஓகே நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் புதிய தகவலோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.